அஜித்தோட ஐம்பத்தி ஏழாவது படமான விவேகம் படத்தை கேரள விநியோக உரிமையை புலிமுருகன் படத்தை தயாரிச்ச முலக்குப்படம் பிலிம்ஸ் பெரிய விலையை கொடுத்து கைப்பற்றியிருக்கு. வர ஆகஸ்ட் மாதம் வெளியாக இருக்கிற விவேகம் படத்தோட விநியோக உரிமை விற்பனையை படுஜோரா நடந்துட்டு வருது. தமிழகத்தோட பெரும்பான்மையான ஏரியாக்கள்ல இந்த படம் விற்கப்பட்டுடுச்சு. மற்ற மாநில உரிமைகளுக்கு ஏக போட்டி நிலவுது. இந்த படத்தோட கேரள உரிமையை பெரும் விலைக்கு கொடுத்து வாங்கியிருக்கு முலக்குப்படம் பிலிம்ஸ் நிறுவனம். இந்த நிறுவனம் தான் சமீபத்துல பெரிய வசூல் சாதனை புரிஞ்சு புலிமுருகன் படத்தை தயாரிச்சிருந்துச்சு. விவேகம் படத்தின் மூலமா பெரிய வசூல் கிடைக்கும்னு நம்பிக்கை தெரிவிச்சிருக்கு இந்த நிறுவனம். சிவாவோட டைரக்ஷன்ல அஜித் நடிச்ச வேதாளம் படம் விநியோகஸ்தர்களுக்கு நல்ல லாபம் கொடுத்துச்சு. இதனால விவேகம் படத்துக்கு தமிழக உரிமையை கைப்பற்ற கடும் போட்டி நிலவுச்சு. சென்னை உரிமையை ஜாஸ் சினிமாஸ் வாங்கியிருக்கு. சத்யஜோதி நிறுவனம் தயாரிப்பில் உருவாகியிருக்க இந்த படத்துல kajal aggarwal, விவேக் ஓபராய், akshara haasan உள்ளிட்ட பலர் அஜித்தோடு நடிச்சிருக்காங்க. anirudh இசையமைச்சிருக்காரு. சமீபத்துல வெளியிடப்பட்ட சர்வைவா பாடலுக்கு ரசிகர்கள் மத்தியில பெரும் வரவேற்பு கிடைச்சிருந்தது குறிப்பிடத்தக்கது. விவேகம் படத்தோட வேலைகள் முடிவடைகிற நிலையில இருக்கு. அஜித் டப்பிங் பேச வேண்டிய வேலை தான் பாக்கி இருக்கு. அது மட்டும் இல்லாம அஜித் குமாரோட அடுத்த படத்தையும் டைரக்டர் சிவா தான் இயக்குறாருங்கிற தகவல் வெளிவந்திருக்கு. மேலும் அஜித்தோட கால்ஷீட்டுக்காக மூணு வருஷமா காத்துட்டு இருக்க டைரக்டர் விஷ்ணுவர்தனுக்கு தல ஐம்பத்தி எட்டாவது வாய்ப்பு கிடைக்கும்னு சொல்றாங்க. அஜித்தோட அடுத்த படத்தை இயக்கும் இயக்குனர் யாருங்கிறது விரைவில் தெரிஞ்சிடும்.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.